உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
திருவண்ணாமலை அண்ணாமலையார் மலையில் மண் சரிவு ஏற்பட்டதை அடுத்து ஆய்வுக்குழுவினர் மலையின் மீது ஆய்வு மேற்கொண்டு மண் மாதிரிகளை எடுத்து சென்றுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் குரு தண்டபாணி வழங்க கேட்கலாம். குரு தண்டபாணி, வணக்கம். தற்பொழுது ஆய்வின் முடிவு எப்பொழுது வெளியாகும்? இது தொடர்பான முழு விவரங்கள்.
திருவண்ணாமலை அண்ணாமலையார் மலையின் மீது கடந்த 1 மற்றும் 2 தேதி ஆகிய தேதிகள் வந்து கனமழை பெய்தது. இதனால் வந்து மலையில் வந்து பல்வேறு இடங்களில் வந்து மண்ணரிப்பு ஏற்பட்டு அந்த மண் சரிவில் சிக்கி 7 பேர் பலியான சம்பவம் மிக பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் அதாவது வருகின்ற 13ஆம் தேதி கார்த்திகை தீப திருவிழா வந்து நடைபெற உள்ளது. அன்று வந்து மலையேறும் பக்தர்கள் வந்து 2500 நபர்களுக்கு மட்டுமே அனுமதி என மாவட்ட நிர்வாகம் அறிவித்திருந்தது. அதனால் தற்போது மேலும் வந்து மலையில் வந்து பல்வேறு இடங்களில் குறிப்பாக ஒரு 5க்கும் மேற்பட்ட இடங்களில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளதாக வனத்துறையினர் தெரிவித்த நிலையில் மலையின் பக்தர்கள் ஏற பாதுகாப்பாக உள்ளதா என அறியும் வகையில் வந்து சரவணவேல் சாமி தலைமையில் வந்து 8 பேர் கொண்ட குழுவினர் வந்து இன்று மலையின் மீது ஆய்வு மேற்கொண்டனர். ஆய்வின் காலை ஒரு 6 மணிக்கு 7 மணி அளவில் ஆய்வுக்குழுவினர் மலையில் சென்று மலையில் மண் சரிந்துள்ள இடங்களிலும் மற்றும் மண்ணின் தன்மை குறித்தும் வந்து தீவிர ஆய்வு மேற்கொண்டார்கள். மேலும் வந்து அந்த மண் தன்மை எப்படி உள்ளது என்பதை கண்டறியும் வகையில் அந்த மண் மற்றும் அந்த பகுதியில் உள்ள பாறைகளையும் சேகரித்து சென்று ஆய்வுக்கு எடுத்துக் கொண்டுள்ளார்கள் சென்றுள்ளார்கள். தற்போது இந்த குழுவினரின் ஆய்வு வந்து முடிவுற்று அவர்கள் அனைவரும் வந்து மலையிலிருந்து தற்போது கீழே இறங்கி வந்துள்ளார்கள். இந்த மேலே மேற்கொண்ட அந்த ஆய்வு குறித்து ஆய்வு அறிக்கை வந்து நாளை வந்து சமர்ப்பிக்கப்படும் என்றும் அதன் அடிப்படையில் வந்து பக்தர்கள் மலையேற அனுமதிக்கப்படுவார்களா என்பது வந்து தெரிய வரும்.
தகவல்களுக்கு நன்றி குரு தண்டபாணி.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.